ஞாயிற்றுக்கிழமை ஆயிலிய நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாத கிரக அமைப்பானது ஒன்றாம் இடத்தில் செவ்வாய், மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன், நான்காம் இடத்தில் கேது சுக்கிரன், ஒன்பதாம் இடத்தில் சனி, பத்தாம் இடத்தில் ராகு அமையப்பெற்ற இந்த கிரக அமைப்பானது எதையும் துணிச்சலோடு எதிர்கொள்ளும் திறன் படைத்த என்னுடைய மிதுன ராசி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு கடந்த மாதத்தை விட இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். பணவரவுகள் அதிகரிக்கும், தொட்டது துலங்கும், தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடக்கும். புதிய தொழில் துவக்கம், தொழில், வணிகம், வர்த்தகம், ஆன்லைன் பிஸ்னஸ், கமிஷன் ஏஜென்சி, கூட்டு தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், ஆடம்பர தொழில், விவசாயம் அமோகமாக இருக்கும். எதிர்ப்புகள் விலகி நன்மைகள் நடக்கும். சட்ட ரீதியான பிரச்சனைகள் நல்ல சாதகமான தீர்ப்பு வரும். பூர்வீக சொத்துக்களில் பங்குகள் கிடைக்கும். தாயார் வழியில் சில வைத்திய செலவு செய்ய நேரிடும். பணிபுரியும் இடத்தில் இதுவரை இருந்த மனக்குழப்பங்கள் தீர்ந்து புதிய பதவியோ பதவி உயர்வு, இடமாற்றம் பெறுவீர்கள். அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு சம்பந்தமான ஒப்பந்தங்கள், காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் இதுவரை இருந்த மனக்கசப்புகள் தீர்ந்து சகோதர சகோதரிகள் ஒற்றுமையாக உங்களுடன் உடன் இணை உடன் இணைந்து திருமணம் நடத்துவது, சுப காரியங்களை நடத்துவது, கிரக பிரவேசம் செய்வது என ஆனந்தமாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் அமையப்பெறும். விரயங்கள் சுப விரயங்களாகவே இருக்கும். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அரசியல், ஆன்மீக, கலைத்துறையினர் இந்த மாதத்தில் உங்கள் திறமைக்கு ஏற்ப வளர்ச்சி காண்பீர்கள். புதிய நட்புகளை நம்ப வேண்டாம், நம்பினால் கெடுதல் பலன்கள் பெறுவீர்கள். உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மருத்துவ செலவுகளை செய்ய நேரிடும். கடன் சுமை கொஞ்சம் குறையும். என்றைக்கும் துணை இருக்கும் பத்ரகாளியை குங்கும அர்ச்சனை செய்து வழிபட, சிறு குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கிட உங்கள் வாழ்க்கை வளமாகும். வாழ்க வளமுடன். உங்களுடைய சுய ஜாதக அமைப்பில் நல்ல கிரக நிலைகளும் தசாபதிகளும் நடக்கும் பொழுது பொது பலன்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். மேற்கொண்டு சந்தேகங்கள் விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மதுரை ஜோதிட கலாநிதி கே என் மருதநாயகம்.